கண்ணாடி வளையல் ஏன் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து சிலிக்கா மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டு அந்த சிலிக்கா தான் கண்ணாடிங்கிறது. நம்மளுடைய உடல்ல பஞ்சபூதங்கள்ல ஒன்னான மண்ணு எப்படி வளையா மாறி இத கையில வளையா போட்டுக்கிறோம், இது ரொம்ப நல்லது. ஒரு காப்புன்னு சொல்லுவாங்களே, இந்த கண்ணாடி வளைக்கு உடம்பை காக்கின்ற ஒரு திறமை உண்டு, தன்மை உண்டு. இது ஏழை எளிய மக்கள் எல்லாரும் விரும்பி போட்டுக்கொள்ளக்கூடியது இது. அதே போல மண்ணிலேந்து எடுக்கிற அந்த சிலிக்காவிலேயே பாசிமணின்னு ஒண்ணு செய்வாங்க. சின்ன சின்ன பாசிமணி, காதோல கருகமணி வைக்கிறோமே, அது கூட மண்ணிலேந்து எடுக்கிறது தான். இத குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு உள்ளங்கழுத்துல கட்டுவாங்க. நீங்க பாத்திருக்கீங்களோ என்னமோ, வெள்ளை பாசி கருப்பு பாசி குழந்தைகளுக்கு கட்டுறது வழக்கம். அந்த சிலிக்கா உடம்புல பட்டா நல்லதுங்கிறதுக்காக. நம்மளுடைய முன்னோர்கள் எங்க படிச்சாங்க, எவ்வளவு படிச்சாங்கன்னு தெரியாது. ஆனா அவங்க சொல்லுகிற ஒரு ஒரு விஷயமும் அர்த்தம் உள்ளது. கண்.